மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட தென் மாவட்ட மக்களுக்கு உதவுவதற்காக நியூஸ் 7 தமிழ் அன்பு பாலம் குழுவினரிடம் பொதுமக்கள் அளிக்கும் நிவாரணப் பொருட்கள் குவிந்து வருகின்றன. கோவையை சேர்ந்த அவினாஷ் 30,000 ரூபாய் மதிப்பிலான நிவாரணப் பொருட்களை வெள்ளம் பாதித்த மக்களுக்காக வழங்கியுள்ளார். கன்னியாகுமரி தக்கலையை சேர்ந்த கருப்பசாமி 15,000 ரூபாய் மதிப்பிலான அத்தியாவசிய பொருட்களை வெள்ள நிவாரணத்திற்காக வழங்கியுள்ளார். சென்னை மடிப்பாக்கத்தை சேர்ந்த மணவாளன் ராஜலட்சுமி 12,000 ரூபாய் மதிப்பிலான அத்தியாவசிய பொருட்களை வெள்ள நிவாரணத்திற்காக வழங்கியுள்ளனர். மதுரை மாவட்ட விஜய் ரசிகர்கள் ராமநாதன், மணிராஜா இணைந்து 10,000 ரூபாய் மதிப்புள்ள அத்தியாவசிய பொருட்களை வழங்கினர். சென்னை பாண்டி பஜார் சிவானி சில்க்ஸ் வெள்ளம் பாதித்த மக்களுக்காக புத்தாடைகளை நியூஸ் 7 தமிழ் அன்பு பாலத்திடம் வழங்கினர். சென்னை தேனாம்பேட்டையை சேர்ந்த மதன், கார்த்திக், சுரேஷ் மற்றும் அசோக் இணைந்து 7,000 ரூபாய் மதிப்புள்ள நாப்கின்களை வழங்கியுள்ளனர். மதுரையை சேர்ந்த லோகேஷ் குமார், கிருஷ்ணசாமி ஆகியோர் அத்தியாவசிய பொருட்களை வழங்கினர். திருச்சி EB ரோட்டை சேர்ந்த ராஜஸ்ரீ ஆதிஸ் நாராயணன் 100 கிலோ அரிசி, 10 கிலோ சர்க்கரையை வெள்ள நிவாரணத்திற்காக வழங்கியுள்ளனர். லண்டன் லித்திகா சுஜித் வெள்ள நிவாரணத்திற்காக 3,000 ரூபாய் மதிப்பிலான அத்தியாவசிய பொருட்களை வழங்கினார். சென்னை பெரும்பாக்கத்தை சேர்ந்த பிரேமா லூட்ஸ் வெள்ள நிவாரணத்திற்காக 52 கிலோ அரிசியை வழங்கியுள்ளார்.